சாமி சாப்பாடு, சாமி சாப்பாடு ஒரு வாய் சாப்பாடு. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை பங்குனி உத்திரம் இல்லையா? ஸோ அதனால் வேண்டி என்னோடய வீட்டில் நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கேன், நாங்கள் சாமி கும்பிட்ட வீடியோ எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி எல்லா வீட்லேயுமே மோஸ்ட்லி சாமி கும்பிடுவீங்க. அதே போல் தான் எங்கள் வீட்டிலேயே நாங்கள் வந்து சாமி கும்பிட்ருக்கோம். என்ன சின்ன வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிடுவோம். அப்போ ஆனால் வந்து பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடெலாம் போடுவோம். சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இங்கே வந்து என்னால் வந்து அது பண்ண முடியல. நாங்கள் போன வருஷம் கூட நாங்கள் வந்து இதை பண்ணோம். நாங்கள் வந்து திருச்சியில் இருந்தபோது கூட நாங்கள் இது மாதிரி பண்ணோம். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடெலாம் போட்டோம். ஆனால் வந்து இங்கே வந்து எங்களுக்கு யாருமே தெரியாது. இன்னொன்று வந்து எங்கள் வீடு பக்கத்துலேயே வந்து யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருக்கோமே. ஸோ அதனால் வெளியே அவரை சுற்றி எல்லாமே கடைங்களாக இருக்கனால யாரையும் எங்களால் கூப்பிட முடியாது. அந்த ஒரு வருத்தம் தான் எனக்கு. யாரையுமே கூப்பிட்டு சாப்பாடு போட முடியல. என்ன பண்ணுறது, சரி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சொந்த வீட்டுக்கு போனோன்னே அங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டு அது ஒரு வருத்தம் தான், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் போட்டு வறுக்கிறதுக்காக 65 மாதிரி. இதெல்லாம் சாமி கும்பிட்றப்ப செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனாலும் வந்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம். சாம்பாருக்கு வந்து தொட்டுட்டு காலிஃப்ளவர் நல்லாயிருக்கும். அதனால் வேண்டி காலிஃப்ளவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியலுக்காக வெண்டைக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் கடைசியாக வந்து காட்டுறேன் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரத்துக்கு வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் கடைசியாக வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா வந்து டைம் ஆகிடுச்சி. இப்போயே வந்து மணி 1:30 ஆகிடுச்சி. அப்புறம் தம்பு போய் கூட்டிகிட்டு வரணும். 2 மணிக்கு நான் தான் போகணும் தம்பு கூட. அவங்களுக்கு வந்து வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சதீஷால் போக முடியல. ஸோ நான் தான் போகணும். அதுக்குள்ளே இதெல்லாம் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வந்தோடனே சாமி மட்டும் கும்பிட்டா போதும்.
அப்புறம் சமையல்லையும் பேலன்ஸ் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வந்தோன்னே அவனையும் என்னால் கவனிக்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் கட கட கடன்னு செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே வந்து பங்குனி உத்திரம்னா வந்து மொதல் நாளே வந்து சாமி, இந்த மாதிரி சாமி கும்பிட்றது இந்த மாதிரிலாம் வந்துட்டு மொதல் நாளே வந்து எல்லாமே பண்ணிடுவேன். வீடு துடைக்கிறது எல்லாமே பண்ணிடுவேன். ஆனால் இந்த டைம் வந்து காலைல தான் நான் எல்லாமே எந்திரிச்சு செஞ்சேனே. ஏன்னா நேற்று வந்து சண்டேயில் கொஞ்சம் வீடியோ எடுக்கிற வேலையெல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன்னால அது கொஞ்சம் வெளியே போயிட்டோமா, அதனால் வேண்டி எதுவுமே பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி காலையில் தான் எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்தேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் இது எல்லாம் பண்ணி முடித்தோன்னே ஃபுல்லாக காமிக்கிறேன் என்னென்ன பண்ணியிருப்பேன்ட்டுன்னு. இப்போ வந்துட்டு முருங்கைக்காய், என்னென்ன காய் அப்படின்னா முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், முள்ளங்கி, முடிஞ்சிச்சு, கத்திரிக்காய், அவ்வளோதான் முடிஞ்சு. இன்னொன்று மாங்காய் மட்டும் கட் பண்ணணும். முடிஞ்சிச்சு. சாம்பார் வச்சுட்டேன். தம்பு சாமி கும்பிடு.
இது
நீடி.
காசு
எது?
தொடு, பொட்டு வச்சுக்கோ.
சரி.
ரொம்ப வச்சிருக்கு. கொஞ்சம்.
சாமி சாப்பாடு, சாமி சாப்பாடு, ஒரு வாய் சாப்பாடு.
சாப்பிடு சாப்பிடு. சாமி சாப்பாடு. சாமிடி சாமிடி.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
ஆய்.